மிகுந்த எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நெகிழ்ச்சியோடும் நடைபெறக்கூடிய இந்த தந்தை பெரியார் அறிஞர் அண்ணா ஆகியோருடைய பேரிலே இருக்கக்கூடிய நினைவு பொழிவுகள் என்ற பெயராலே நாவலர் செழியன் அறக்கட்டளை மற்றும் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தமிழ் இலக்கிய மன்றம் ஆகியவைகள் இணைந்து நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக உலக புகழ்வாய்ந்த ஒரு கல்விக்கோ கல்வி பெருமையாளர் என்ற என்றைக்கும் நாங்கள் பாராட்டி மகிழக்கூடிய பெருமைப்படத்தக்க அருமை இந்த விழா தலைவர் மானமிகு மாண்புமிகு கல்விக்கோ முனைவர் விஸ்வநாதன் அவர்களே, அவர்தான் இந்த நிறுவனர். இந்த இடங்களெல்லாம் இத்தனை ஆயிரக்கணக்கான நண்பர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த நேரத்திலே ஐயா அண்ணா விழாவிலே கலந்து கொள்வது என்பது இருக்கிறதே, அது எல்லையற்ற மகிழ்ச்சியை பூரிப்பை எங்களுக்கெல்லாம் தந்தாலும் கூட முதலாவதாக இருக்கக்கூடிய இந்த விழாவினுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிறேன். அதற்கு முன்னாலே இந்த விழாவிலே எங்களோடு கலந்து சிறப்பாக இந்த விழாவை நடத்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய வரவேற்புரையாற்றிய முனைவர் மரிய செபாஸ்டியன் அவர்களே, அதே போல நோக்க உரை என்பதை மிக அழகாக அற்புதமாக ஒரு இளைய தலைமுறையிலே இவ்வளவு சிறப்பாக தொகுப்பாக சொல்லக்கூடியவர்கள் தலைமுறை இடைவெளி இல்லாமல், அவர் சொன்னார் ஐந்து ஐந்து ஆண்டுகள் இடைவெளி என்று சொன்னார்கள். கொஞ்சம் இடைவெளி அதிகமாக இருக்கும் அங்கே, அதே போல் இடைவெளி குறைவாக இருக்கும் இங்கே. எப்படி இருந்தாலும் தலைமுறை இடையில்லா இடைவெளி இல்லாத இயக்கம்தான் திராவிடர் இயக்கம். கொள்கைதான் இணைப்பு. தலைமுறைகளுடைய வேறுபாடுகள், வயது வேறுபாடுகள் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல என்று காட்டக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அருமை செல்வம் முனைவர் கே வி செல்வம் அவர்களே, கோவி செல்வம் அவர்களே, அதே போல் வாழ்த்துரை வழங்கிய விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய அருமை சகோதரர் சங்கர் விஸ்வநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சி ரெட்டிப்பு மகிழ்ச்சி எங்களுக்கு தருகிறது. முதலாவதாக நான் பல நேரம் இதுதான் விஐடி பல்கலைக்கழகத்துக்கு வருகிற முதல் முறை, இதனுடைய பெருமைகள் அழைத்திருக்கிறேன், அவர்களை பாராட்டி இருக்கிறேன். இங்கே மாணவர்கள்தான் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறார்கள் நினைக்காதீர்கள், எங்களை போன்றவர்களும் இவரிடமிருந்து கற்றுக்கொள்வதற்குத்தான் வந்திருக்கிறோம். நாங்கள் நிறுவனங்களை ஐயா அவர்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக நடத்துகிறோம்.
பெரியார் மணியம்மை நிகர்நிலை பல்கலைக்கழகத்திலே இருந்து எல்லாம் அதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கு ஏதோ பெற்றுக்கொண்டு போக வந்திருக்கிறோம் என்பதை விட கற்றுக்கொண்டு போகத்தான் அதிகமான பேர் வந்திருக்கிறோம். இந்த அரங்கமும் ஐயாவிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது, அண்ணாவிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்பதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும், அவர்களிடம் கற்றுக்கொண்டதினால் என்ன பலன் ஏற்பட்டதற்கு இந்த விஐடி பல்கலைக்கழகமே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அவருடைய கற்றுக்கொண்டவர்களால் தான் இங்கே விஸ்வநாதன் இருக்கிறார், சங்கர் இருக்கிறார், செல்வம் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவில் மிக பெருமை, பெரிய அளவிற்கு. அதற்காகவே நான் முதலாவது எந்த நிலையிலும் வர வேண்டும் என்று நினைத்த காரணம், அவரை பலமுறை சந்தித்திருந்தாலும் கூட, சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும் இந்த இடத்திலே வந்து அதை பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஏனென்றால் ஒரு காலத்திலே பெரியாரும் அண்ணாவும் திராவிட இயக்கம் என்ன செய்தது என்று இன்னமும் கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படி கேட்கிறவர்களுக்கு பதில்தான் இந்த அரங்கமும் இந்த நிகழ்வும். பெரியார் அண்ணா என்ன செய்தார் என்றால், இந்த இனம் படிக்கக்கூடாது என்பது மனுநீதி. எதை கொடுத்தாலும் சூத்திரனுக்கு கல்வியை கொடுக்காதே என்பது மனுநீதி. அந்த மனுநீதி மீண்டும் அரசியல் சட்டமாக வராதா வரக்கூடாதா என்பதற்காக ஒரு போராட்டம். அது அரசியல், இங்கே அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை, இது கல்விக்கூடம். ஆகவே அந்த சூழ்நிலையிலே மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது என்றால், எந்த சமுதாயத்தை பார்த்து படிக்காதே என்று சொன்னார்கள். மீறி படித்தால், நன்றாக கவனியுங்கள் அருமை தாய்மார்கள் ஏராளம் இருக்கிறீர்கள், ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் படிக்கக்கூடாது. ஆண்களை விட இன்னும் அடிக்கட்டிலே கீழே இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய அளவிலே இருந்தவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மீறி படித்தால் தண்டனை, நீங்கள் தவறி படித்தால் தண்டனை. பெரியாரும் அண்ணாவும் இல்லாமல் திராவிட இயக்கம் பிறந்திருக்காவிட்டால் நமக்கு படிக்கிற உரிமை கிடைக்குமா? வாய்ப்பு கிடைப்பது என்பது பின்னாலே, படிக்கிற உரிமை கிடைக்குமா என்பது முன்னாலே. அதுதான் எண்ணி பார்க்க வேண்டும். எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் படிக்கக்கூடாது, ஆற்றல் உள்ளவனாக இருந்தாலும் படிக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. அதுக்கு என்ன உதாரணம்? தாய்மார்கள் சகோதரிகள்னால் மகாபாரதம் பதினெட்டு நாள் கேட்டிருப்பீங்க. எதை கேட்டாலும் கேட்கலன்னாலும் பாரதம் பதினெட்டு நாள், அதுவும் பாய் தலையாடையை சுருட்டிக்கிட்டே போய் கிராமங்களில் சொல்லக்கூடிய பகுதி உண்டு. ஆகவே அதில் வர்ற ஒரு கதை, பல உபகதைகள் உண்டு போராமே. அதில் வரக்கூடிய ஒரு கதையில் உங்களுக்கு தெரியும், அங்கே வேகமாக காட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. மிக முக்கியமாக காட்டுக்கு அனுப்பிச்ச உடனே அர்ஜுனன் தான் வில் வித்தையில் விஜயன், வில்லுக்கு விஜயன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அங்கே போயின உடனே அங்கே நின்று கொண்டிருக்கிறார். கதைக்குள்ளே நான் ரொம்ப வேகமாக போக முடியல, பின்னால் நிறைய செய்திகள் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீரென்று ஒரு நாய் குலைக்கிறது. குலைத்த உடனே அந்த நாயை வந்து எந்த பக்கம் குலைக்கிறதுன்னு தெரியல. அர்ஜுனனுக்கு வில்வித்தையை கொடுத்தது யாருன்னு கேட்டால் துரோணாச்சாரியாருங்கிற ஒரு உயர் ஜாதிக்காரர். அவர் பார்ப்பன உயர் ஜாதிக்காரர். ஏன்னா அவங்க தான் ஆசிரியர்களாக இருக்கணும் அந்த காலத்தில், அதுதான் கட்டாயம் என்று சொல்லக்கூடிய கட்டம். அப்படி வந்த உடனே அந்த திடீர்னு அந்த எங்கே வருகிறதுன்னு தெரியல. ஆனால் அர்ஜுனன் தான் அந்த வில்லை எடுத்து அம்பை மிகப்பெரிய அளவுக்கு அனுப்பியிருப்பார்னு நினைத்து பார்க்கும்போது அர்ஜுனன் அதை பயன்படுத்தலை. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்த இந்த நாயினுடைய வாயை சரியாக பிளந்து அது வந்தது. இது கதை. உடனே துரோணாச்சாரியார் திரும்பி பார்க்குறார். அர்ஜுனா, நீ அம்பை பண்ணி. நான் போடலைங்க குருவே. அப்போ யார் போட்டது, யார் யாருன்னு கேட்குறாரு. உடனே ஒரு வேடன் ஒடியாந்து ஒரு இளைஞன் காலில் விழறான். ஐயா ஆச்சாரியார் அவர்களே, நான் தான் இதை போட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்படியா, நீ யார், உனக்கு யார் குரு? இவ்வளவு அர்ஜுனனை தவிர இவ்வளவு குறியாக யார் வைத்திருக்க முடியாது என்று வியப்போடு சொல்லுகிறார். அப்போது அவர் சொன்ன பதில் எது? ஏகலைவன், அவருக்கு பெயர் ஏகலைவன். கதைப்படி ஏகலைவன் என்ன சொல்கிறார்னு சொன்னால், நண்பர்களே, ஐயா நீங்கள் தான் ஐயா குரு அப்படின்னு. நானா உன்னை பார்த்தது கூட கிடையாது, அப்போ நீ எப்படி குரு என்று சொல்லுகிறாய் என்று சொன்னபோது ரொம்ப மிக முக்கியமாக அவர் சொல்கிறார், ஐயா பல ஆண்டுகளுக்கு முன்னால் நான் சிறுவனாக இருந்து உங்கள்கிட்ட வில்வித்தை பழகணுங்கிறதுக்காக வந்து கேட்டேன். நீ என்ன ஜாதி என்ன குலம் என்று கேட்டாய். கேட்ட உடனே நான் வந்து வேடுவர் குலம்னு, நான் கீழ் ஜாதிக்காரன், வித்தைகள் வில் வித்தைங்கிறது கல் கல்வி அந்த காலத்தில், இன்றும் சரி. ஆகவே அந்த வில்வித்தையை கீழ் ஜாதிக்காரனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது என்பது தர்மம், வர்ண தர்மம். ஆகவே உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன் போ என்று சொன்னார். அவனே மனம் கலங்கி நான் திரும்பி வந்து விட்டேன். ஆனால் உங்களைப் போன்றே ஒரு உருவத்தை நான் மணலால் செய்து மிக முக்கியமாக தினசரி வில்வித்தையை அதுக்கு முன்னாலேயே பழகினேன். மானசீக குரு நீங்கள் தான் மிக முக்கியமாக. ஆனால் என்ன, உடனே இப்படி ஒரு ஆசிரியர்கள் ஏராளமாக ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், எல்லாம் இருக்காங்க. உங்களை பார்த்து செஞ்சோன்னா நீங்கள் எவ்வளோ மகிழ்ச்சி அடைவீங்க.
எவ்வளவு தட்டி கொடுப்பீங்க, எவ்வளவு பாராட்டு விழா நடத்துவீங்க. ஆனால் துரோணாச்சாரியர் என்ன செய்தார்? இதுதான் வருண தர்மம், இதுதான் மனு தர்மம். நல்லா புரிந்து கொள்ளணும். நமக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் எந்த நபர் மீதும் வெறுப்பு கிடையாது, எந்த வகுப்பு மீதும் வெறுப்பு கிடையாது. உணர்ச்சி அதுதான் மிக முக்கியம். அப்படி வந்த உடனே என்ன சொன்னார் துரோணாச்சாரியார்? உடனே ஒரு யோசனை பண்ணுறார். ரொம்ப ஒரு மாதிரி அங்கே திட்டம். உடனே திட்டம் உடனே, அப்படியா சரி, குருதட்சணை வைக்கணுமே, நீ உனக்கு வித்தை தங்கணும்னா குருதட்சணை வேணுமே அப்படின்னாரு. இவன் வெகுளி உடனே கேட்டான், ஐயா நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்குறேன் அப்படின்னாரு. அப்படியா, உன் வலது கை கவனிங்க, வலது கை கட்டை விரலை வெட்டித்தா அப்படின்னாரு. உங்களுக்கு கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். அம்பெடுத்து பார்க்கணும்னா எது பயன்பட வேண்டியது? இந்த வலது கை கட்டை விரல் தான் ரொம்ப மிக முக்கியம். ஆகவே அம்பு இருந்திருக்கு, அந்த கட்டை விரலை வெட்டி எனக்கு தட்சணையாக கொடுத்து விடு. உடனே அவன் தட்சணையாக கொடுத்தான். கதைப்படி நடந்ததா இல்லையாங்கிறதுலாம் இல்லை, இந்த கதையின் தத்துவம் தான் ரொம்ப மிக முக்கியம். ஆகவே வெள்ளி கட்டி உடனே வேகமாக அங்கேருந்து போன உடனே மிக முக்கியமாக அந்த வெட்டினான். அவன் கையெடுத்து வெட்டி காணிக்கைன்னு கொடுத்துட்டான். அதற்கு பிறகு ஏகலைவன் வில்லை தொடவில்லை. இதுதான் வரலாறு. இது மண்டல் கமிஷனில் எழுதியிருக்காங்க. இது புராண கதைன்னு எழுதலை, மண்டல் கமிஷனில் இதை உதாரணம் காட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் படிக்கக்கூடாது என்பது மட்டுமல்ல, அம்பேத்கர் அதை குறிப்பிட்டிருக்கிறார். அதை தாண்டி அடுத்த கட்டம் என்னன்னா, நீங்கள் அறிவாளிகளாக இருந்து படித்தது வந்தாலும் உங்களிடமிருந்து நாங்கள் உங்கள் கட்டை விரலை வெட்டுவதைப் போல் தட்சணை என்ற பெயராலே வாங்குவோமே தவிர வேறு கிடையாது என்று காலங்காலமாக இருந்த ஒரு சமுதாயத்தை தலைகுப்புற புரட்டி பார்த்து அனைவருக்கும் அனைத்தும் என்று ஆக்கியதுதான் தந்தை பெரியார் அண்ணா திராவிடர் இயக்கம். அப்படிப்பட்டவர்களுக்கு கட்டை விரலை காணிக்கை கேட்டாங்க. ஆனால் இந்த இயக்கத்திலிருந்து இந்த இயக்கத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு இளைஞனாக இருந்தபோது சென்ற ஒருவர் மிகப்பெரிய அளவிலே அவருடைய ஆற்றலாலே பல நேரங்களிலே அவர் எதிர்நீச்சல் அடித்தார். அதுவும் எங்களுக்கு தெரியும் மிக முக்கியமாக. அப்படிப்பட்ட ஒரு ஆழ்நிலை சூழ்நிலையில் ஒரு நிறுவனத்தை உருவாக்கியது மட்டுமல்ல, இங்கே ஒரு பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி நிறுவனத்தை உருவாக்கி இருக்கிறார். எத்தனை பேருக்கு உலகளாவிய பல்கலைக்கழகங்கள் அவரை பாராட்டி பெருமைப்படுத்துகின்றார். அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் என்றால் ஒரு திராவிடனை, ஒரு தமிழனை, ஒரு ஆற்றல் மிக்கவர், அதுவும் ஒரு பெரியாரிஸ்ட், ஒரு அண்ணாயிஸ்ட், மிகப்பெரிய அளவுக்கு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர் சொன்னால் அவரை பாராட்ட வேண்டும். அவரால் இன்றைக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதற்காகத்தான் நான் முதல்ல ஒப்புக்கொண்டேன் இந்த நிகழ்ச்சிக்கு. ரெண்டாவது, இங்கே வந்து பாராட்டணும். நாங்கள் அழைச்சி பாராட்டுறது முக்கியமல்ல, இதை பாராட்டி விட்டு மிகப்பெரிய அளவில், ஏனென்றால் இது தனி ஒரு நபர் விஸ்வநாதன் என்ற ஒருவருக்கல்ல, இந்த கொள்கையினுடைய வெற்றி என்பதுதான் அவர் வெற்றி கனியாக இருக்கிறார். பெரியாரிடம் சேர்ந்தால், அண்ணாவிடம் சேர்ந்தால், திராவிட இயக்கத்தை பற்றி பேசினால் என்னாகும்? ஒரு முறை கலைஞர் தர்மபுரியில் சிலை திறந்தார், பெரியார் சிலை. அப்போ போ பேசும்போதே அவர் பேசினார், ரொம்ப முக்கிய முக்கியமாக, நான் இந்த இயக்கத்தில் பதினாலு வயசில் வந்து சேர்ந்தேன். அப்போ எங்கள் ஊரில் என்ன கேட்டாங்க, போயும் போயும் பெரியார் கட்சியிலே போய் சேர்ந்திருக்கிறாரே, நீ உருப்பிடுவியா என்று கேட்டார்கள். அப்போ சொன்னார், நான் உருப்பிட்டிருக்கிறேனா இல்லையா என்ற ஊரறியும் உலகறியும் என்று சொன்னார். அது மாதிரி இவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு இளைஞர், அவ்வளோ இருந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு அந்த வயது வளர்ந்தது மட்டுமல்ல, வாய்ப்புகளை பெருக்கி இவ்வளவு பெரிய பல்கலைக்கழகம் என்ற ஒரு பெரிய கல்வி அருவியை, கல்வி ஆலமரத்தை உருவாக்கியிருக்கிறார். இதற்காகவே பாராட்ட வேண்டும். அமெரிக்க பல்கலைக்கழகங்களை அவரை பாராட்டி சிறப்பு செய்யும்போது எங்களுக்கு ஏற்பட்ட பெருமிதம் இருக்கிறதே, எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர், எங்கள் இனத்தை சார்ந்தவர், எங்கள் கலாச்சாரத்தை பாதுகாக்கிறவர், எங்கள் கல்வியை சமதர்மத்தை உருவாக்கக்கூடியவர் என்பதற்காக அவரை பாராட்டுறோம். அது மட்டுமல்ல, இந்த திராவிட இயக்கம் என்ன செஞ்சதுன்னா, உன்னுடைய ஹிந்தி பற்றி சொன்னார்கள் பூராமே, அவர்கள் அந்த மொழியை பற்றி எல்லாம் சொன்னார்கள். இப்போ ஒரு சின்ன உதாரணம், இங்கே மட்டும் இல்லை, ஆந்திராவில், அதை தாண்டி மத்திய பிரதேசம் போபாலில், எவ்வளோ போபாலில் கேட்டேன், சகோதரர் அவர்களை கேட்டேன், பதினாறாயிரம் பேர் அங்கே படிக்கிறாங்கன்னார். பதினாறாயிரம் பேர் அப்படின்னார். போராமே பதினாறு பேர் படிக்கிறதுக்கே பள்ளிக்கூடம் இல்லாமல் தண்டை காலம் ஒரு காலம் நமது. ஆனால் இன்றைக்கி பதினாறாயிரம் பேர் அங்கே படிக்கிறாங்கன்னு சொல்லும்போது நல்லா நினச்சி பாருங்கள். ஹிந்தி படித்தா என்ன லாபம், ஹிந்தி படித்தா அங்கே வேலையெல்லாம் கிடைக்கும்னு முதல்ல ஒரு தடவை சொன்னாங்க. இப்போ வேலைக்கு ஹிந்தி படித்தவங்கெல்லாம் இங்கே வர்றாங்க. ஹிந்தியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆசிரியராகவும் பல்கலைக்கழகம் வச்சவராக இவர்கள் போயிருக்கிறாங்க. நிலைமை எப்படி மாறி இருக்கு பார்த்தீங்களா? எங்கே சொல்லிக் கொடுக்குறோம், அங்கே போய் நமக்கு வேறுபாடு இல்லை, அங்கே குறுக்க கோடுபாடு இல்லை, மனிதர்களை நாம் வெறுக்கலை. அதனால தான் ராஜஸ்தானமாக இருந்தாலும் அமெரிக்காவாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வெளிநாட்டு பிள்ளைகள், வெளி மாநிலத்து பிள்ளைகள் இங்கே வந்து படிக்கிறாங்கன்னா இதை விட திராவிடன் தமிழனுக்கு ஒரு பெரிய பெருமை ஆற்றல் வாய்ந்தவர்கள் வேறு யார் இருக்க முடியும்? எனவே அவரை பாராட்டுவன் நினைத்து முதலில் அவர் பாராட்டை முடித்து அப்புறம் பெரியார் அண்ணாவிடம் வருகிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை முதல்ல அவருக்கு சிறப்பான வகையில் அனைவர் சார்பாக திராவிட இயக்கம். ஏன்னா தந்தை பெரியார் அவர்கள், அண்ணா அவர்கள் இவர்களெல்லாம் இருக்கிற காலத்தில் இன்றைக்கு அவர்களுடைய பணியை செய்யக்கூடிய எங்களை போன்றவர்கள், வைகோ போன்றவர்கள் எல்லாருமே இருக்கிறதுனால ஒரு பக்கம் வைகோ இதை தாண்டுவார், இன்னொரு பக்கம் நான் பிடிப்பேன். ஆகவே ரெண்டு பேரும் சேர்ந்து நம்முடைய வேந்தர் அவர்களுக்கு ஈரோட்டு வேந்தர் சார்பாக தருவோம். அதுதான் மிக முக்கியம்.